ஹலோ, எல்லாருமே வாட்டர்மெலன் ரெயினை வேஸ்ட் தான் பண்ணுவோம். ஈவன் நானும் வேஸ்ட் தான் பண்ணுவேன். இனிமேலாவது இந்த மாதிரி ஏதாவது ரெசிபி பண்ணி சாப்பிட்லாம். நானே ஃபஸ்ட் டைம் தான் இது பண்ணுறேன். ஏன் இவ்வளோ நாள் இதை தூக்கி எறிஞ்சிட்டு இருந்தோமே அப்படின்னு நினச்சிட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த வாட்டர்மெலன் ரெயினில் நிறைய மெடிசினல் வேல்யூ இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நான் வீடியோ பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். கார்டியாக் ஃபங்க்ஷன், ஸ்கின்னு, ஹேர் இதுக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணுன்னு சொல்கிறாங்க. கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, ரைஸ் இது மூணையும் ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு அதோட இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தேங்காய், வெங்காயம், கொஞ்சம் சீரகம், குருமிளகு இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை ஸ்லிட் பண்ணி ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாய், பெருங்காயம் இதெல்லாம் போட்டு தாளித்து விட்டுட்டு அரைச்சி வச்சுருந்ததை ஆட் பண்ணிடுங்க. இதோடவே தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணி சால்ட்டு, கட் பண்ணி வச்சுருந்த வாட்டர்மெலன் ரெயின் இதெல்லாம் போட்டு ஒரு டென் மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. என்னடா இது மோர் குழம்பு மாதிரியே இருக்குதே அப்படின்னு பார்க்குறீங்களா? இது மோர் குழம்பே தாங்க. வாட்டர்மெலன் பீல் வச்சு ஒரு மோர் குழம்பு. குழம்பு வெந்து ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம பீட் பண்ணி வச்சுருந்த தயிரை வந்து இதில் ஆட் பண்ணிடுங்க. அவ்வளோதான், வாட்டர்மெலன் பீல் மோர் குழம்பு ரெடி. இதில் என்ன வெஜிடபிள் ஆட் பண்ணியிருக்கிறோன்னு யாருக்குமே தெரியல. சேம் டேஸ்ட் எப்போதும் பண்ணுற மோர் குழம்பு மாதிரியே தான் இருந்தது. நான் பம்கின் ஆட் பண்ணி தான் மோர் குழம்பு பண்ணுவேன். இதுவும் அதே டேஸ்ட்டில் தான் இருந்தது.